Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா ராமச்சந்திரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது. அனைத்து நண்பர்களும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Ramachandran. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஜெபித் குட்டி. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா பாண்டியன் மோனிஷா அவர்கள் சார்பாக, ராஜ் இளவரசி அவர்கள் சார்பாக மற்றும் சிலம்பரசன் வெனிஷிலா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன்கள் தர்ஷித், தாராள் தயாநிதி மற்றும் ஆதித்யன் அண்ட் மாமன்கள் பிரேம்குமார் பூவரசன் அண்ட் புலியூர் நண்பர்கள் சார்பாக வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா துருவன். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா அம்மாச்சி மாமா அன்பு மற்றும் அண்ட் பூவரசன் அண்ட் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மற்றும் இழுப்பக்குடிப்பட்டி நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துருவனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. துருவனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே துருவன். நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் திருச்சி தொழிலதிபர் திரு தர்மராஜ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி காந்தி நகர் சரவணன் அவர்கள் சார்பாகவும் திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு அருள் ஆனந்தம், திருமதி பாக்கியலட்சுமி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி செல்வ பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா திருமதி ராணி அவர்கள் சார்பாக, தங்கை கோகிலா அவர்கள் சார்பாக மற்றும் பிள்ளைகள் தயாநிதி, கிருபாநிதி மற்றும் நந்துனா, அனுஷியா அண்ட் குட்டீஷ், யாஷினி மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy anniversary. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தன்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது செந்தமிழ் செல்வன் அவர்கள் சார்பாகவும், டயானா அண்ட் செல்வகுமார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பிரசன்னா யாக்ஷா மற்றும் தயாளன் அண்ட் சிறு வயலூர் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி 19வது வார்டு கவுன்சிலர் திரு விஜய் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா MR colony நண்பர்கள் சார்பாகவும், நேதாஜி ப்ரோ யூத் ட்ரஸ்ட் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் TKT திரு பாலா அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா ஐயனார் என்கிற அப்பாச்சி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது வீரபாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தருணேஷ் சிவரந்தன் மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அமைச்சர் மாண்புமிகு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சார்பாகவும் மற்றும் JP Gokul நாட்டார் அவர்கள் சார்பாக மற்றும் பவித்ரா ராஜேஷ் கண்ணா அவர்கள் சார்பாக மற்றும் லோகாம்பாள் அண்ட் கைராசி மற்றும் குகப்பிரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா AKR Lithin வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம லித்தினுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அண்ணன் டோனியல் கிறிஸ்டோபர் மற்றும் அப்பா திரு ராஜேஷ், அம்மா திருமதி ரேவதி அண்ட் அக்கா பென்சியா மற்றும் அண்ணன் ராஜ் அண்ட் மச்சான் அடைக்கலராஜ் மற்றும் அமுல்ராஜ் மற்றும் பெரியம்மா பெரியப்பா வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா கார்த்திக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது மணிகண்டன், கதிரவன், விவேக், அசாருதீன், சரவணன், பாஸ்கர் அண்ட் கார்த்திகேயன் மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கார்த்திகேயன் SK. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்றாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Karthik. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வீரமணி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம வீரமணிக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது டேவில் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் மற்றும் மேலா குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக மற்றும் காசிம் அண்ட் சரோ, செல்வா, தேவா மற்றும் மோர்கான ஆகாஷ் அண்ட் சத்யபாலா மற்றும் நாகூர் அண்ட் முகமது ஃபாரூக் மற்றும் பழனி அண்ட் நித்தி செல்வா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மனோன்மணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தம்பி நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது விக்கி செல்லம்மா மற்றும் பூர்விகா மற்றும் காலேஜ் நண்பர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க அண்ணன் கவி வந்து பாத்தீங்கன்னா மனோன்மணிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ மனோன்மணிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா திருமதி புனிதா அம்மா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம புனிதா அம்மாக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்களோட ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புனிதா அம்மாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ புனிதா அம்மாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே புனிதா அம்மா.